சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, அருமையான படி விட்டாரா, அருமையான படி விட்டாரா, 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 சூப்பர் படி. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பொடி மாடுப்பா. மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி சேஃப்டி இறங்க தம்பி. நம்பர் 23 சேஃப்டி இறங்க. அக்கா மாடு அக்கா வாங்க. அக்கா எக்ஸ்ட்ரா பிரைஸ் கொஞ்சம் பிரைஸ் வாங்கிக்கோங்க தம்பி. மாடு பிடிச்சிங்கிற பிரைஸ் வாங்கிக்க.
தொட்டு பாரு, தொட்டு பாரு.
அருமையான படி தம்பி, விட்டுறா தம்பி.
அருமையான புடி, விட்டுறாத விட்டுறாத, புடி, நல்ல புடி.
சூப்பர் படி,
ஒதுங்க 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 ஒதுங்கிறா.
சூப்பர் படி தம்பி, விட்டுறா தம்பி.
சூப்பர் சூப்பர் அப்பு, சூப்பர் அப்பு. எங்க பாப்பா?
1 2 3. தம்பி மாட்டை விட்டு தம்பி, தம்பி மாட்டை விட்டு தம்பி, நீ வா, இங்கிட்டு வா, எழுதிக்க, பிரைஸ் கொடுத்து விடு. சூப்பர் படி தம்பி, விட்டுறாத தம்பி, அருமையான படி விட்டுறாத. சூப்பர் படி, விட்டுறாத தம்பி, 1
விட்டுறாத விட்டுறாத. 1 2 3 4 5 6 7 8 9 10. கொட்டவடி சேகர் யாதவ் காலை. தொட்டு பாரு, தொட்டு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
55. ஒரு அண்டா முடிஞ்சா முடிச்சு பாரு. அருமையான படி தம்பி, விட்டுறா தம்பி. சூப்பர் படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. நம்பர் நோட் பண்ணிங்க, நம்பர் நோட் பண்ணி, நம்பர் 60 நோட் பண்ணிங்க.
தம்பி இங்க இருங்க, இங்க இங்க விரதம் ஏன் நிக்கிறீங்க?
ஐயோ ஐயோ, நொறுக்குடா நொறுக்குடா. ஆத்தே ஓசியில ஓட்டைடா.
இல்ல கம்பர் நான் போர் போட்டுட்டேன்.
அருமையான புடிடா. ரெண்டு பேரும் பிடிக்காதா? ஒரு ஆளு.
மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர்.
அண்ணே அண்டா கொடுத்தவனே
அந்த பையர் மைக்கோங்க.
ஒரு டைனிங் டேபிள் பா.
பாப்பா
மாடு வெற்றி பெற்றது.
ஊராட்சி மன்ற தலைவர்கள் வெற்றி பெற்றது.
மின்சார கண்ணா பிரதர் சொல்லப்படுகின்ற ஒரு
நிமிஷம். இந்த மாடு வெளியேற இடத்துல கொஞ்சம் கூட்டமா இருக்கு பாருங்க சார். போலீசார் கொஞ்சம் அதை வெளியேற்றுங்க சார்.
தம்பி, ஒரு ஆள் பிடிக்கிற தம்பி, விட்டுரு தம்பி.
சூப்பர். நல்ல மாடு, நல்ல மாடு, வீரர் சிறப்பான வீரர்.
சார் மாடு வெளியேற இடத்துல அந்த உள்ள
மாடு வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வீரர் வெற்றி பெற்றார்.
சேர் வாங்கிக்கோங்க, நம்பரை குறிச்சிக்கங்க தம்பி. நம்பர் திருப்பா. சேர் சேர் வர மாட்டேங்குது. கண்டனிப்பட்டி கிராமத்தார் வழங்கப்படுகின்ற ஒரு பெரிய சேர். முடிஞ்சா பிடிச்சு பாரு.
Super super.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க, மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
ரவிகாலை இழுப்பா கோட்டை. சூப்பர்
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க, சேர் வாங்கிக்கோங்க. முடிஞ்சா பிடிச்சு பாரு.
முருகா சம்பளம். சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர் தம்பி, சூப்பர் படி தம்பி. தம்பியை கொண்டு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 55.
போட்டா போ, சூப்பரா.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா போட்டு
கமிட்டி ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க சார். சார் ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க.
பெருமாள வர்றது மரக்காளையா?
காலை முத்துலட்சுமி குடும்பத்தார் வழங்கிட்டு ஒரு சேர்ப்பா.
தொட்டுப்பாரு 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 தொட்டுப்பாரு
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 23.
தொட்டுப்பாரு பாரு.
அருமையான படி தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 13 குடிச்சிங்க.
அரியா
மாடு வேணும் எக்ஸ்ட்ரா பிரைஸ் பா. மாடு வெற்றி பெற்றார். ஒரு சேர் போட்டு விடுங்க. வெற்றி நினைவாக அவனியாபுரம் வந்தே மாடு. மாட்டு பேரு கொரோனா. புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது.
கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. என்ன பிடிச்சு பாரு. அறா சூப்பரா சூப்பரா.
அருமையான படி விட்டா தம்பி.
அருமையான புடி.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
மாடு புடி மாடு.
நம்பர் 33.
மீனாட்சிபுரம் பிச்சைக்காலை ஒரு ஆளு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. நம்பர் 47.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு தவா போட்டு மாடுதான் இருக்கு.
மாடு வெற்றி பெற்றது.
தவா தவா.
காலாப்பூர் ராமு, காலாப்பூர் ராமு.
ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா.
ஒரு ஆளு, ஒரு ஆளு.
சூப்பர் படி தம்பி விட்டா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு புடி மாடு.
மின்சார கண்ணா.
கலவர கலவரம் வருது, கலவரா. ஒரு ஆள், ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. நடுவர் அஜித் காளையா, அஜித் காளை.
ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா தம்பி. இவனை பிடிங்க. மாடு வெற்றி பெற்றது தம்பி.
டேய் இறங்குடா, இறங்குடா, இறங்குடா.
மாட்டை இழுங்க போ. அதுக்கு இந்த ஊர் பிடிச்சி போச்சு ஒரு கதை போக மாட்டேது. ஆத்தி
எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஏய் தம்பி, மஞ்சள் எறியக்கூடாது. ஒரு கிலோ கண்டனிப்பட்டியே வந்துருக்கிறா. எங்க வாப்பா?
இறங்குடா, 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 இறங்குடா.
ஏய் நிக்கிற.
அட இறங்குடா, இறங்குடா. மாட்டுக்கு பிரேக்க வரியா? போடா மாட்டுக்கிட்ட. மாடு சுற்றுலா பிரைஸியா?
ஏய் ஏய் மாடு வெட்டி பெற்றுச்சு. மாட்டுக்கார மாட்டப்படி. மாடு வெட்டி பெற்றுச்சு.
மாட்டுக்கார பரிசு இல்ல, ரவுண்ட் அடிச்சா பரிசு இல்ல.
மாடு வெட்டி பெற்றுச்சு.
இல்ல மாட்டுக்கார நின்று ரவுண்ட் அடிச்சா பரிசு இல்ல. ஏய் புடியால வா. மாட்டுக்கார யாருக்கிட்ட போக கூடாது. ஏய்
ஏய் கவரை போட்டு மாட்டேன்.
நீ விடுடா. ஏய் நீ வேணா தொட்டு பாருங்க வா. டீ ஷர்ட் போட்டு அப்புறம் வாங்கி வா. ஏன் ஒதுங்குற? பூரா ஒதுங்குறா, பூரா வாங்க.
ஏன் ஆத்து எங்க பாப்பா? தலைவா அடுத்த மாடை அவுத்துடுங்க. போயிரு, அதுவா போயிரு. அடுத்த மாடை அவுத்துடுங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டை கவரை போடுங்க.
மாட்டை புடி, மாட்டை புடி. மாடு வெட்டி விட்டுறது. மாட்டை புடி.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. எக்ஸ்ட்ரா பிரைஸ் வாங்கிக்கப்பா.
எங்கடா
அடுத்த மாடு எடுங்க. அடுத்த மாடு வருங்க.
மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் திருநங்கை நான்கடவு கீர்த்தனா மாடியா.
ஒரு அண்டாப்பா மாடு விளையாண்ட எக்ஸ்ட்ரா பிரைஸ்.
நான்கடவு கீர்த்தனா காலை. ஒரே புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
மாடு விளையாண்ட எக்ஸ்ட்ரா பிரைஸ். அண்டா போட்டு விடுங்க. மாட்டுக்காரங்க அண்டா வாங்கிக்கோங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார அண்டா வாங்கிக்கோங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு போங்க, மாடுகார கிட்ட போய் கவரி போட்டுக்கோங்க.
சூப்பர் பிடி தம்பி, விட்டா தம்பி, சூப்பர் பிடி, விட்டா தம்பி, அருமையான பிடி, விட்டாத.
சூப்பரா சூப்பரா, சூப்பரா சூப்பரா சூப்பர் சூப்பர்.
சூப்பர். ஏய் பாத்துறாடு, ஓசியிலே ஓட்டையை போட்டு போயிடாம.
கால்நடை துணை இயக்குநர் அவர்களுக்கு கமிட்டி சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படும்.
வா தம்பி, தம்பி வந்து நம்பர் குறிச்சுக்க.
உதவி இயக்குநர் அவர்களுக்கு கமிட்டி சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
33. அண்டா அண்டா போட்டு கொடு. அடுத்த மாடம் வாங்க. எல்லாம் மொத்தமா வந்து சேர்ந்துட்டாங்க. அருமையான படி விட்டுறா தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி, இந்த மாட்டு ஓனர் இருப்பா. தம்பி இங்க இருங்க, இங்க இங்க விரதம் ஏன் நிக்கிறீங்க?
மாடு ஆத்தா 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 ஆத்தா.
ஐயோ நொறுக்குடா நொறுக்குடா. ஆத்தே ஓசியில ஓட்டைடா. மாட்டை புடிச்சில, மாட்டை புடிச்சில.
ஏய் மாட்டுக்கார இழுத்து போய் இல்லையா?
மாட்டுக்காரரு கவுல் அழகாபுரி அங்குச்சாமி கோனார் அவர்கள் காலை.
ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க கமிட்டி, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க கமிட்டி, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க.
இந்த மாட்டுக்கார கவனம் பிடிச்சி இழுக்கிறானே.
அண்ணே,
சுத்து மாடு வருது.
சார்
காவல்துறை வெளியேற்ற சொல்றானே.
சுத்துமாரியா சுத்துமாரி சூப்பர்.
மாடை எதுக்கு அவுக்குறீங்க? நிப்பாட்டுங்க கமிட்டி. சொன்னா ஆளுக்கால்
மாட்டுக்கார அண்டா வாங்கிக்கோங்க.
அடே மாடா உட்கார, அடே மாடா உட்கார,
தீபகனே இந்த மாட்டுக்கார அண்டா அண்டா போடு.
மாடா உட்காருப்பா, மாடா உட்காரா, மாடா உட்காரா, மாடா
மாடு சூப்பர் படி தம்பி, விட்டா தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டின் பேர் ராமு.
மாடு வெற்றி பெற்றது.
சூப்பரா.
அண்டா ஓட்டு.
ஸ்ரீராம்பட்டி வெள்ளிராஜா வரையா.
கே என் செல்லப்பாண்டி தமிழ்ச்செல்வி குடும்பத்தை குத்து விளக்குப்பா.
கமிட்டி
மாடு வெற்றி பெற்றது.
கமிட்டி என்ன பண்ணீங்க?
மாடுகார குத்து விளக்காங்க.
இந்த ஓரத்துல எதுக்கு இவ்வளவு ஆள் விடுறீங்க? ஒரு ரெண்டு பேரும் வந்து உங்களை விரட்டி விடுங்க.
பொங்கல் வாழ்த்துக்களை விட்டு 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 மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க தம்பி. விட்டு தம்பி. மாட்டுக்கார
புடிச்சு பாரு. ஒண்ணு போயிடுச்சு, ஒண்ணு போயிடுச்சா? அடுத்து நான் 9 மாடு கொண்டாங்க. இந்த பேச்ச முடிச்சு விடுவோம். எக்ஸ்ட்ரா பிரைஸ் மாடு சுத்துறா, எக்ஸ்ட்ரா பிரைஸ் மாடு சுத்துறா, எக்ஸ்ட்ரா பிரைஸ் போட்டா.
மாடு வெற்றி பெற்றது. குத்து விளக்கு வாங்கிக்க மாட்டுக்காரர்.
மாடு ஒரு பைக்கு அங்கு கொண்டார் காலை.
லேட்டாம பாருங்க. ஏய்
வர்ற மாட்டுக்கு யாதவ மகாசபை டுமில் டுமில் மாதிரியே போகுதா?
ஒரு அண்டாப்பா.
டுமில் டுமில் மாதிரியே போகுதா? டிஜிட்டல். ஆஹா டுமில். தொட்டு பாரு, தொட்டு பாரு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார குத்தோல காந்து வாங்கிக்க. மாட்டுக்கார குத்தோல வாங்கிக்க.
மாடு
மாடு
சிவகங்கை மணிகண்டன், மணிகண்டன்.
ரிட்டர்ன்.
வாங்க.
அருமையான படி தம்பி. மாடு வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 60.
நம்பர் 60 டிஷர்ட்.
ஒரு அண்டா போட்டு விடுனே. என்ன பண்ணி எம்காம் எல்எல்பி யாதவ சபை நிறுவன தலைவர் அவர்கள் அண்டா.
சுற்று முடிஞ்ச பாட்டியா? ஏய் பாட்டு
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
நிப்பாட்டு பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
நம்பர் 3.
வர மாட்டு போற அண்டா. வெடி குண்டு வருது, வெடி குண்டு. இல்ல வெடி குண்டுனா வெள்ளையா கிளப்பிட்டு போகுது.
அண்டா வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க.
சங்கர் ராஜா எலக்ட்ரிக்கல் கால் வருது.
வர்ற மாட்டுக்கு காலைமணி முத்துலட்சுமி குடும்பத்தார் வழங்கிட்ட ஒரு சேர்ப்பா.
கரண்ட் மாதிரியே போகுதுடா, கரண்ட் மாதிரியே.
அருமையான படி வெற்றார் தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
தம்பி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
சேர் சேர்.
அதோடு தர்மபுரீஸ்வரர் கோயில் காலை.
ஒரு அண்டா.
கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிச்சா மாடு மாடு அலாட் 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 அலாட்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார அண்டா வாங்கிக்க. வர்ற மாட்டுக்கு ராஜகண்ணப்பன் எம்காம் யாதவ
மாடு பெயர் நவனி, மாடு பெயர் நவாலினி.
வர்ற மாட்டிற்கு குடும்பத்தார் ஒரு குத்துவிளக்கு.
ராவணன் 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 ராவணன்.
மாடு வெற்றி பெற்றது. குத்துவிளக்கு வாங்கிக்க.
போய் வரணும், இங்க இங்க வர்ற எங்க தொட்டு பாரு. மாடு
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்கப்பா.
போலீஸ் வெள்ள வெள்ள வெள்ளேர்னு போது தொட்டு பாரு, தொட்டு பாரு, ஓடிப்பா விட்டு பொடிச்ச பாரு.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
சூப்பரா.
வர்ற மாட்டிற்கு ஒரு
முனி போல முனி முனி போறா, முனி போறா.
டேபிள் ஃபேன் வாங்கிக்க, டேபிள் ஃபேன் வாங்கிக்கோங்க. மாட்டுக்கார ஃபேன் வாங்கிக்கோங்க.
பனங்காடி வெங்கடேஷ் காலையா. எத்தனை பேர்ரா, எத்தனை பேர்ரா?
எத்தனை பேர்? அதே மாட்டுக்கார பிரைஸ் மாட்டுக்கார பிரைஸ் விட்டுருங்க.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாங்கிக்க தம்பி.
பொங்கல்.
தம்பி ரெண்டு பேத்துக்கு வாழ்த்துக்கள் தான். விட்டுருங்க. மாட்டுக்கார கண்டா போட்டு விடுறேன்.
திருப்புவனம் ஒன்றியம் யாதவ மகாசபைக்கு குட்டக்கண்ணன் சார்பாக வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு அண்டா வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா. மாடு போயிடுச்சு அண்டா.
சிறப்பாண்டி கோனார் காளையா, சிறப்பாண்டி கோனார் காளை.
மகாசபை நிறுவனத்தில் இறங்கின்ற ஒரு அண்டா. விட்டுறா தம்பி, அருமையான பிடி தம்பி, விட்டுறா தம்பி, சூப்பர் பிடி, விட்டுறாத. அடடா சூப்பரா.
அதான் நொறுக்குனே நொறுக்குடா, சொத்துடா, சூப்பரா, சூப்பரா.
மாட்டுக்கு எக்ஸ்ட்ரா பிரைஸ். மாடு எக்ஸ்ட்ரா பிரைஸ். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே ஒரு தவா போட்டு தவா.
தம்பி காயம் பட்டுருச்சா தம்பி?
அருமையான தம்பி, விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 66. வர்ற மாட்டிற்கு காலைமணி முத்துலட்சுமி குடும்பத்தார் வழங்குகின்ற ஒரு சேர். மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
நந்து காலை, நந்து காலை, நந்து காலை.
சூப்பர் படி.
கொம்புல கை வச்சு கொண்டு வச்சுக்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 55.
சார் கொம்பு பிடிக்க
மூர்த்தி புரசாலை.
மாடு மாடு கதவு வெளியே போங்கப்பா. ஏய்
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 47 வாப்பா. அண்டா போட்டு விடுறேன். தமிழ் சேனை குடும்பத்தார் வழங்கப்படுகின்ற ஒரு குத்து விளக்குப்பா.
சார், டாடா ஏசில காவல்துறை கொஞ்சம் உள்ள வாங்க சார்.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாட்டுக்கார பிரைஸ் வந்து வாங்க. மாட்டுக்கார பிரைஸ் வாங்க.
சார் கொஞ்சம் உள்ள வாங்க சார். டாடா ஏசி தேவையில்லாத எல்லாம் போங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு புடி மாடு
தம்பி வாப்பா, பிரைஸ் வாங்கிக்க. அருமையான படி தம்பி, விட்டா தம்பி, ரொம்ப பிடிக்காம பிடி. அருமையான படி. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு புடி மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு புடி மாடு மாடு புடி மாடு.
நம்பர் 23 அண்டா போட்டு விடுங்கண்ணே.
தம்பி மாட்டு அந்த மாடை புடிச்சிட்டு போங்கப்பா.
ஏ மாட்டுக்கார கவர் பண்ண.
இரும்பூர் MRP Bros Bala Konar. மாட்டின் பெயர் கருப்பன். கருப்பன்.
வர்ற மாட்டுக்கு K Rajakannappan MCom LLB Yadava Mahasabai நிறுவனத்தில் வருகின்ற ஒரு அண்டா.
அடுத்தது அப்படியே பாட்டு
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ஏய் பாட்டு மாடு ஒண்ணு பாட்டு அப்படியே பாட்டு. இறங்கு இந்த கம்ப வேண்டாம், கம்ப வேண்டாம்.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாட்டுக்காரருக்கு அண்டா போட்டு விடுங்க.
கருப்பர் துணையோடு தேச பறவை.
சூப்பரா மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஒரு அண்டா போட்டுவிடுங்க தம்பி. ஒரு கீடு வெற்றி பெற்றிருப்பா. ஒரு அண்டா போட்டுருங்க மாட்டுக்காருக்கு.
தஞ்சி கருப்புங்க கருப்பர் பேஸ் மாடு.
ஏய் ஒரு ஆள் பிடி தம்பி. பாப்பா
குட்ட மாடு.
செல்லப்பாண்டி தமிழ் செல்வி குடும்பத்தில் வழங்குகின்ற ஒரு குத்து விளக்குப்பா. சூப்பரா மாட்டுக்கார குத்து விளக்கு வாங்கிக்க. குத்து விளக்கு எடுத்து கொடுத்துருவேன். கையில எடுத்து வச்சுக்கோங்க. அண்ணே ஒரு நிமிஷம் மாடு வெட்டாதீங்க.
மாடு வைக்காதீங்க, மாடு வைக்காதீங்க.
ஏய் மாடு வெட்டாதீங்க.
கருங்காலி ஆட்டு வியாபாரி அங்குச்சாமி கோனார் பொன்னாங்கால் மாட்டின் போய் அதிரா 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 அதிரா.
ஒரு சேர்ப்பா, ஒரு சேர் வர மாட்டேன்.
மாடு உட்காதியா, மாடு உட்காதியா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. நம்பர் 81 சேர் வாங்கி. அண்ணே மாடு அவுக்காதீங்க, மாடை கொஞ்சம் நிப்பாட்டிக்கங்க. மாடை அவுக்காதீங்க, மத்தால வெளியேத்துக்கண்ணே, வெளியேத்துங்க.
ஏய்
அண்டா தட்டி, அண்டா தட்டி விடுங்கப்பா.
ஏய் கொண்ட முடியாது.
மாடு வெற்றி பெற்றிருப்பா.
அந்த அந்த மாட்டுக்கார வந்து வாங்கிப்பா.
மாடு அண்டா போட்டுடுங்க.
அந்த
மாட்டுக்கார
ஏய் கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத.
ரெண்டு பேத்துக்கு வாழ்த்துக்கள். மாட்டை விட்டுருங்க. ரெண்டு பேத்துக்கு வாழ்த்துக்கள். அண்ணே மாட்டுக்கு பிரைஸ் போட்டு விடுங்க.
இன்னும் டீம் வெளியே
வர்ற மாட்டுக்கு ஒரு சேர்ப்பா.
ஏ கொம்ப பிடிக்காத. வர மாட்டு சேர் எடுத்துக்கிறேன், சேர் எடுத்துக்கிறேன்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. நம்பர் 47.
சேர் சேர் சார் டயம் ஆச்சு. இந்த கம்மி
அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டாங்க.
70ஆ?
வர்ற மாட்டுக்கு ஒரு சேர்ப்பா. முடிஞ்சா பிடிச்சுக்காரு. ரெண்டு பேத்துக்கு வாழ்த்துக்கள்.
கொம்ப பிடிக்காதா?
கொம்ப பிடிச்சா.